Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா நினச்ச மாதிரியே வீட்டில் கொலு வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே முத்து மீனாவுக்கு உதவி செய்கிற மாதிரியே ஸ்ருதி ரவின்னு எல்லாருமே ஒன்று ஒன்றா உதவிகள் எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்க ரோஹிணி மட்டும் ஓரமாக நின்று இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்காங்க. இங்கே மனோஜும் ரோஹிணி கிட்ட, என்ன ரோஹிணி, சுண்டல் கொழுக்கட்டைன்னு எல்லாத்தையும் மீனா செஞ்சிருப்பாள்ல, முதல்ல அதெல்லாம் கொண்டு வா, இதெல்லாம் சாப்பிட்றதுக்காக தான் முத்து சொன்ன மாதிரியே நீ 5000 ரூபா கொடுக்கறதுக்கே நான் ஒத்துக்கிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணியும், என்ன மனோஜ் நீ எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லிகிட்டே இருக்கே தவிர்த்து இங்கே பாரு இப்போ தான் எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காங்க, அதுக்குள்ளே சுண்டலை கொடுங்க, மனோஜ் கொழுக்கட்டை கேட்குறான்னு சொல்லி போய் கேட்டேன்னா என்னை ரொம்பவே அவமானப்படுத்தி பேசிடுவாங்க, கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க ரோஹிணி. இங்கே ஸ்ருதி ரோஹிணி கிட்ட, ஆமா ரோஹிணி, இங்கே முத்துவும் மீனாவும் கேட்ட மாதிரியே 5000 ரூபா பணம் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்ல, நான் கொடுக்கணும் தான் எடுத்து வச்சிருக்கேன், ஆனால் முத்துவும் மீனாவும் ரொம்பவே பிஸியாக வேலை செஞ்சிட்ருக்காங்கல்ல, அதான் அமைதியாக பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்ல, அதுக்குடனே முத்துவும், பார்லம்மா முதல்ல உங்கள் பங்கு பணத்தை கொடுங்க, ஏற்கனவே இங்கே ரவியாக இருக்கட்டும் ஸ்ருதியாக இருக்கட்டும் கேட்ட உடனே பணத்தை கொடுத்துட்டாங்க, நீங்கள் தான் என்னவோ ரொம்ப லேட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை முத்து, எடுத்து தான் வச்சுருக்கேன் இந்தாங்க அப்படின்னு சொல்லி முத்துக்கிட்ட அந்த பணத்தையும் கொடுக்குறாங்க. ஸ்ருதி மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் எங்கள் அம்மாவெல்லாம் கூப்பிட்ருக்கேன், நீங்கள் உங்கள் அம்மா தங்கச்சி தம்பின்னு எல்லாரையும் வர சொல்லியிருக்கீங்களான்னு கேட்க, அதுக்கு முத்துவும், அதை எப்படி பலகுரலே அவங்க வராமல் கண்டிப்பாக இதில் சொந்தக்காரங்களாக இருக்கட்டும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கன்னு எல்லாரும் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு ஸ்ருதியும், எனக்கு இப்போவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்படி வீட்டுக்கு சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் கூப்பிட்டு இப்படி நான் ஃபங்க்ஷன் கொண்டாடினதே கிடையாது, மீனாவால் இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்க போதுன்னு மட்டும் தெரியுது, ஏன்னா மீனாவே செஞ்சு வச்ச அந்த சுண்டல் கொழுக்கட்டையை சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் தெரிஞ்ச எல்லாரும் வரப்போகிறாங்கல்ல, இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே மீனாவும் சொல்கிறாங்க, ஆமாம் ஸ்ருதி, இப்படி வீட்டில் கொலு வைக்கிறதா இருக்கட்டும் சின்ன சின்ன விழாக்கள் கொண்டாடுறதே சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நாம் சந்தோஷமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்படி நம்ம குடும்பத்துக்காக வேண்டிக்கும் போது நம்ம குடும்பம் ரொம்பவே நல்லபடியாக இருக்கும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு ஸ்ருதி சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ரோஹிணி நினைக்கிறாங்க, இந்த சிட்டி சொன்ன மாதிரியே எப்படியாவது முத்துவோட ஃபோன் எடுக்கணும், அதில் இருக்க வீடியோவை இங்கே சிட்டிக்கு அனுப்புறது மட்டும் இல்லாமல் இங்கே வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் போட்டு காமிச்சு இந்த முத்துவையும் மீனாவையும் ஏதாவது செய்யலான்னு பார்த்தா சரியான சமயம் அமையவே மாட்டேங்குதே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த விஜயா ரோஹிணி கிட்ட, ஏமா ரோஹிணி, நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, உங்கள் வீட்டில் இப்படியெல்லாம் கொலுவெல்லாம் வச்சு கொண்டாடி இருப்பீங்கல்ல, அப்படி இருக்கும்போது எல்லா வேலையவும் அந்த மீனாவே பார்க்காம நீயும் கொஞ்சம் பொறுப்பாக நின்று எல்லாத்தையும் செஞ்சேன்னா வரவங்க எல்லாரும் உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசுவாங்கல்ல, நீ என்னவோ யாரோ மாதிரி ஒதுங்கி நிற்கிற, நீ தாமா ரோஹிணி இந்த வீட்டோட மூத்த மருமக, அந்த உரிமையை நீ யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது, புரியுதா? அதனால ஏய் மீனா, நீ மட்டுமே இந்த கொலுவெல்லாம் வைக்காம ரோஹிணி கிட்ட சொல்லு, அவ எல்லாம் ரொம்ப சூப்பராக வச்சு கொடுப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஸ்ருதியும், ஆண்டி நீங்கள் நினைக்கிற மாதிரி இது எல்லாத்தையுமே இஷ்டப்பட்ட இடத்துல வைக்க முடியாது, பக்குவமாக கரெக்டாக ஒவ்வொரு படிக்கு ஏத்தாப்புல தான் வைக்கணும். அந்த முறை இல்லாமல் வச்சா வரவங்க எல்லாரும் ஒரு மாதிரி பேசிடுவாங்க. ரோஹிணிக்கு அதெல்லாம் தெரியுமான்னு வர தெரியலையேன்னு சொல்ல, இங்கே உடனே ரோஹிணியும் எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் சொன்னேன்ல எங்கள் வீட்டில் இப்படிலாம் கொலு வைப்பாங்கன்னுட்டு, தள்ளுங்க மீனா நானே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே எடுத்து வச்சிருக்க ஒவ்வொரு பொம்மையவும் எங்கே வைக்கணும் எப்படி வைக்கணும்னு கூட தெரியாமல் ரோஹிணி அவங்க பாட்டுக்கு தப்பு தப்பாக எடுத்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த மீனாவும் ரோஹிணி இப்படிலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் மீனா, நீங்கள் ஒன்றும் சொல்லிக் கொடுக்காதீங்க, படிக்காத நீங்களே இதெல்லாம் செய்யும்போது நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், அப்படி அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் எனக்கு தெரியாதா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக வைக்கிறாங்க. உடனே இங்கே விஜயா சொன்ன மாதிரியே அந்த சமயம் பார்வதி வந்த உடனே என்ன ரோஹிணி நீ தான் இன்னைக்கு கொலு வைக்கிற போல அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே ரோஹிணி சரியாக எதையுமே அடுக்கி வைக்கல அப்படின்னு நினச்சிட்டு என்ன விஜயா இதெல்லாம், ரோஹிணிக்கு தான் சரியாக வந்து வருஷ பிரகாரமோ இல்லை வந்து முறையாவோ அந்த பொம்மையெல்லாம் வைக்க முடியலையே, வைக்கவும் தெரியல, அப்படி இருக்கும்போது இப்படி வச்சான்னு வை வர யாரும் உன்னை மதிக்க மாட்டாங்க, மீனா நீ ஏன் எல்லாத்தையும் எடுத்து வைமா அப்படின்னு சொல்லும்போது மீனா உடனே ரோஹிணி கிட்ட இருந்து எல்லாத்தையுமே வாங்கிட்டு கரெக்டாக முறையாக அழகாக அடுக்கி வைக்கிறாங்க. இதை பார்த்த ஸ்ருதி ரோஹிணி கிட்ட அதான் உங்களுக்கு ஒன்றும் தெரியலையே, அப்புறம் என்ன தெரிஞ்ச மாதிரி இவ்வளோ பில்டப் பண்ணிட்டு எல்லாத்தையும் நான் செஞ்சுப்பேன், நான் நிறைய படிச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க, படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. இங்கே மீனா படிக்கலைனாலும் அவங்களுக்கு இதில் ரொம்பவே அனுபவம் இருக்குது, அதனால் மீனா எது செஞ்சாலும் சரியாக தான் இருக்கும். போங்க ரோஹிணி, உங்களுக்கு தான் எதுவுமே செய்ய தெரியாதே, போய் ஓரமாக நில்லுங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்கிறது மட்டும் இல்லாமல் ரோஹிணியை பார்த்து ரொம்பவே சிரிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரோஹிணிக்கு ரொம்பவே கோபம் வருது. விஜயா ஆண்டி முன்னாடி அவங்க சொன்ன வேலையை நல்லபடியாக செஞ்சு கொடுத்து அவங்கக்கிட்ட பேரும் புகழும் வாங்கலான்னு பார்த்தா செய்ய தெரியாத வேலையை கொடுக்க போய் தான் இப்படி நான் அசிங்கப்பட்டு நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ரோஹிணி. இங்கே எல்லாமே ரொம்ப அழகாக ஏற்பாடு பண்ணிடுறாங்க மீனா. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. இங்கே விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. முத்துவுக்கு தெரிஞ்ச எல்லாரையுமே முத்துவும் கூப்பிட்டுருக்காரு. அப்படியே ஸ்ருதியோட அம்மா, இங்கே மீனாவோட அம்மா சீதா, மீனாவோட தம்பி சத்யான்னு எல்லாருமே வந்திருக்காங்க. மீனாவும் முத்துவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, என் அத்தை வீட்டிலேருந்து மாமியார் வீட்டிலேருந்து சொன்ன உடனே அவங்க எல்லாம் வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் விஜயாவுக்கு மீனாவோட அம்மாவோ இல்லை மீனா குடும்பத்தார் வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஸ்ருதியோட அம்மா வந்தாங்கன்னா எனக்கு அது பெருமை, ஏன்னா அவங்க ரொம்பவே பணக்காரங்க. ஆனால் இந்த மீனாவோட அம்மா வரதெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்னா அவங்க வெறும் பூ கட்டி வியாபாரம் செய்கிறவங்க, என்னோட சம்மந்தின்னு வெளியில் யாருக்கும் தெரிஞ்சாலே எனக்கு தான் அவமானம் அப்படின்னு சொல்லி மீனாவோட அம்மா கிட்ட பேசாமல் அவங்கள அங்கே ஓரமாக போய் உட்காருங்க, இங்கே என்ன என் ஃப்ரெண்ட்ஸோடலாம் உட்காந்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி மீனாவோட அம்மாவுக்கு ரொம்பவே கால் வலி இருக்கிறதுனால கீழே உட்கார முடியாதுன்னு சொல்லி சேரில் உட்கார போகும்போது சேரெல்லாம் எடுத்துட்டு ஓரமாக போய் நில்லுங்க, இங்கே வந்தெல்லாம் நிற்காதீங்க, இங்கெல்லாம் பணக்காரங்க தான் வந்து உட்காரணும் அப்படின்னு சொல்லி ஏளனமாக பேசிடுறாங்க. இதை பார்க்கும்போது மீனாவோட தங்கச்சி தம்பின்னு எல்லாருக்குமே கோவம் வருது. எங்கள் அக்கா நம்மளை பாசமாக கூப்பிட்டா, மாமாவும் கூப்பிட்டாங்கன்னு ஒரு மரியாதைக்கு வந்தா இப்படி நடந்துக்கிறாங்களே, மீனாவோட மாமியாருன்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டாலும் அதை வெளியில் காட்டிக்க கூடாது, ஏன்னா அக்கா மனசு வேதனைப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே மறந்து அங்கே சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே நல்லா வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்த எல்லாரும் நல்லா அழகாக பாட்டெல்லாம் பாடி ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய அழகான பூஜைகள் எல்லாத்தையுமே செஞ்சு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இதை பார்க்கும்போது முத்து நினைக்கிறாரு, இப்படி எங்கள் வீட்டில் நடந்ததே இல்லை, மீனாவால் எங்கள் வீடே இன்றைக்கி ரொம்ப அழகாக இருக்குது, வந்த எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்ருதியோட அம்மாவை தனியாக உட்கார வச்சு விஜயா ரொம்பவே கவனிக்கிறாங்க. உங்களுக்கு ஜூஸ் கொண்டு வரட்டுமா, கொழுக்கட்டை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்குற மரியாதையில் பாதி கூட மீனாவோட அம்மாவுக்கு கொடுக்காம அவங்கள ஓரமாக நிற்க வச்சு ரொம்ப ஏளனமாக பார்த்து சிரிக்கிறாங்க விஜயாவும். அது எதையுமே கண்டுக்காம அவங்க என்னுடைய பொண்ணுக்காக தான் நான் வந்திருக்கேன், அதனால் யார் என்ன சொன்னாலும் எதையுமே நான் கண்டுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மாவும் ரொம்பவே பொறுமையாக இருக்காங்க. இங்கே மீனாவோட அம்மா வாங்கிட்டு வந்த பூ பழம் எல்லாத்தையுமே தாம்பூலத்தட்டில் வச்சு கொடுக்குறாங்க. அந்த சமயம் இங்கே ஸ்ருதியோட அம்மா கேட்குறாங்க, என்ன சம்மந்தி நீங்கள் இந்த மீனாவோட அம்மாவும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் வருவாங்கன்னு தெரிஞ்சால் நான் வந்திருக்க மாட்டேனே, இவங்க வருவாங்கன்னு நீங்கள் ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னுடைய சம்மந்தின்னு சொல்லிட்டு நானும் இங்கே வந்து உட்காந்துருக்கேன், அவங்களும் உங்களுடைய சம்மந்தின்னு சொல்ல வந்தவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? தகுதியே இல்லாத அந்த மீனா குடும்பத்தை எதுக்கு கூப்பிடணும் எதுக்கு கூப்பிடக்கூடாதுன்னு கூட உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதுக்குடனே விஜயாவும், பார்த்தீங்களா சம்மந்தி, பொண்ணு வீட்டுக்கு வரும்போது கூட 4-5 பழம் கொஞ்சம் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க, இதுதான் அவங்க குடும்பத்தோட லட்சணம், அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது சம்மந்தி, நீங்கள் தான் எனக்கு முக்கியம். அங்கே பார்த்தீங்களா நீங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்க, அவங்க எப்படி நிற்கிறாங்கன்னுட்டு இதுலேயே உங்களுக்கு தெரியல, அவங்க உங்களுக்கு சமமாக என்றைக்கும் வரவே முடியாது. என்னுடைய சம்மந்தின்னு அது நீங்களும் ரோஹிணியோட குடும்பமும் மட்டும்தான், மீனாவோட குடும்பத்தை பற்றிலாம் நான் கண்டுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கே எல்லா விசேஷத்தையும் அழகாக முடிச்சதுக்கப்புறமா வந்த எல்லாருக்குமே சுண்டல் கொழுக்கட்டைன்னு கொடுக்குறாங்க. அங்கே வந்த எல்லாருமே திருப்தியாக நல்லபடியாக வேண்டுதல் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த பார்வதியும், ஆமாம் விஜயா, நீ ஏற்கனவே அங்கே டான்ஸ் கிளாஸுக்கு வந்த பசங்க எல்லாரும் நான் ஃபீஸ் கொடுத்ததா சொல்லி என்கிட்ட தானே கொடுத்து வச்ச, அந்த பர்ஸை நான் எங்கே வச்சேன்னு தெரியலையே விஜயா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவும், என்ன பார்வதி சொல்கிற, உன்னை நம்பி தான் டான்ஸ் ஸ்கூலுக்கு வந்த பசங்களோட ஃபீஸெல்லாம் உன்னுடைய பேக்கில் வச்சு அனுப்புனேன், நீ என்னவோ பர்ஸை காணும்னு சொல்லிகிட்டு இருக்க, முதல் மாதம் சம்பளம் அது, நீ இப்படியா பர்ஸை எங்கேயாவது வைப்ப, வயசாயிடுச்சே தவிர்த்து கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே இல்லை பார்வதி அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்வதியும், இரு விஜயா இரு, கோவப்படாத, இங்கே எங்கேயாவது தான் வச்சுருப்பேன், வந்த யாரும் பணத்தை கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க, வந்தது ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்திருக்காங்க, அப்படி ஏதாவது தேவையில்லாமல் செஞ்சாங்கன்னா அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நானே தேடிக்கிறேன், எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த பர்ஸை எங்கே வச்சேன்னு தெரியலையேன்னு எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே வந்த மீனாவும் பார்வதி கிட்ட, ஆண்டி என்னாச்சு, என்னத்தை தேடுறீங்கன்னு கேட்க, இல்லைம்மா உங்கள் அத்தை பணத்தெல்லாம் கொடுத்து நல்லா ஜாக்கிரதை பத்திரமா வச்சுக்கணும்னு சொல்லி பர்ஸில் வச்சு கொடுத்தா. அந்த பர்ஸை காணுமா, அதான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்த ரோஹிணியும் சிரிச்சுக்கிட்டே அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும் என்ன ரோஹிணி சொல்கிற, அது எப்படி கிடைக்கும்னு சொல்கிற, ஆமாம் அந்த பர்ஸை நீ எங்கேயும் பார்த்தியா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி, வீட்டுக்கு வந்தவங்கெல்லாம் சரியில்லை, தேவையில்லாத ஆளுங்களெல்லாம் நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்ருக்கீங்க, அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பொருளாக காணாமல் தானே போகும் அப்படின்னு சொல்லி ரோஹிணி ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனாவோட குடும்பத்தில் உள்ளவங்க முத்துன்னு எல்லாருமே ரொம்ப கோவமாக ரோஹிணியவே பார்த்துட்ருக்க. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, என்ன ஆண்டி அப்படி பார்த்துட்ருக்கீங்க, என் மேலே சந்தேகப்படுறீங்களா? உங்களுக்கு தெரியாதா நான் இப்படி எடுக்க மாட்டேன்னுட்டு? நான் தான் பார்லரோட ஓனராக இருக்கேனே, கை நிறைய சம்பாதிக்கிற எனக்கு எதுக்கு பணம்? என் வீட்டுக்காரர் பெரிய பிஸ்னஸ்மேன், ஒரு பெரிய ஷோரூமோட ஓனர். அப்படி இருக்கும்போது எனக்கெல்லாம் அடுத்தவங்களோட பணத்து மேலே ஆசையே கிடையாது. ஆனால் மீனாவாக இருக்கட்டும், மீனா குடும்பத்தில் உள்ளவங்களும் அப்படி இல்லையே. ஏற்கனவே இந்த மீனாவோட தம்பி முத்துவோட பைக் எடுத்தது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் அடிக்கடி தேவையில்லாத வேலையை செஞ்சுக்கிட்டு எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு நின்றுருக்கான். அப்போ மீனாவோட குடும்பம் எப்படி இருக்கும்? இப்போ பணம் காணோன்னா எனக்கு என்னவோ மீனா மேலேயும் மீனா குடும்பத்து மேலேயும் தான் சந்தேகமாக இருக்குது. நீங்கள் என்ன ஆண்டி நினைக்கிறீங்க அப்படின்னு விஜயா கிட்ட கேட்குறாங்க. உடனே விஜயாவும் சரியாக சொன்னம்மா, வீட்டில் வந்த யாரும் இப்படி செய்ய மாட்டாங்க. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இங்கே தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்துட்டு அணக்கம் இல்லாமல் அமைதியாக போயிடுவாங்க. ஆனால் அந்த மீனா குடும்பத்தில் உள்ள யாரோ தான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வேணும்னு என்னுடைய பணத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனையை வந்து மீனாவோட அம்மா, தங்கச்சி, இங்கே தம்பி மேலே திருப்ப பார்க்குறாங்க ரோஹிணியும் விஜயாவும். இதை பார்த்த முத்துவும், என்ன பார்லலம்மா தேவையில்லாத வேலையை ஆரம்பிச்சிட்டிங்க போல. ஆமாம், ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதா? பணம் காணோன்னா எங்கேயாவது இருக்கும், தேடி கண்டுபிடிக்கலாம். அதுக்காக என் மாமியார் குடும்பத்தை பற்றி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க? பணத்து மேலே ஆசைப்படுறவங்க என் மாமியார் குடும்பத்தில் உள்ளவங்க இல்லை. அப்படி அவங்க ஆசைப்பட்டிருந்தா எப்பயோ நல்லா சம்பாதிச்சிருக்கலாம். இப்போ வரைக்கும் அவங்களுக்கு கால் வலி இருந்தும் நின்று அவங்க பூ கட்டுறதா இருக்கட்டும், கிடைச்ச ஒவ்வொரு வேலையவும் சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் பரவாயில்லன்னுட்டு என் மாமியார் வந்து யாருடைய துணையும் இல்லாமல் சம்பாதிச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு உன் வீட்டுக்காரர் மனோஜ் மாதிரி யாரையும் ஏமாற்றி பொழப்ப நடத்த வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படி அவங்களுக்கு செய்யவும் தெரியாது. அதனால தான் அவங்க இன்னுமே ஒழுங்காக சம்பாதிக்க முடியாமல் இருக்காங்களே தவிர்த்து மனோஜ் மாதிரி அவங்களும் நடந்துக்கிட்டு வீட்டில் உள்ள பணத்தை எடுத்துகிட்டு போகிறது, இப்படி தேவையில்லாமல் மீனாவோட நகையை எடுத்துகிட்டு போய் யாருக்கும் தெரியாமல் விற்கிறது, இப்படியெல்லாம் செஞ்சுருந்தா அவங்களும் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துருக்கலாம். அதனால உன் புருஷனை பற்றி முதல்ல யோசனை பண்ணு, அப்புறமா என் மாமியார் வீட்டை பற்றி பேசலாம், புரியுதா அப்படின்னு ரொம்பவே கோவமாக பேசின முத்துவும் மீனா கிட்ட, இதுக்கு தான் மீனா சொன்னேன், இந்த மனோஜும் ரோஹிணியும் இதில் கலந்துக்கவே வேண்டான்னுட்டு, நீ தான் எல்லாருமே கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும், குடும்பத்துக்கே அதுதான் நல்லதுன்னு சொன்னேன். இப்போ பாத்தியா, வந்த உன் அம்மா தங்கச்சி தம்பின்னு இவங்களை அவமானப்படுத்துறதுக்கு ஏதோ பணம் காணும்னா தேடாமல் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கு இந்த பார்லலாமா அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு மீனாவும், இதுக்கு தாங்க நானும் சொன்னேன், என் அம்மாவை கூப்பிட வேண்டாம், என் அம்மா தங்கச்சி தம்பி நீங்கள் வந்தாலே அவமானப்பட்டு தான் நிற்கணும், அதை பார்த்துட்டு என்னால் எப்படிங்க சும்மா இருக்க முடியும், வந்த எல்லாரும் முன்னாடியும் எங்கள் அம்மா தலை குனிஞ்சு நிற்கிறாங்க, இதுக்கு காரணம் நானாவே ஒரு வகையில் இருக்கேன் பாருங்களேன். ஏன்னா அவங்கள நான் கூப்பிடாம இருந்திருந்தா அவங்க இப்படி தலை குனிஞ்சு நிற்க வேண்டியது இருந்திருக்காது இல்லைங்க.
ஏன்னா அவங்களும் இந்த வீட்டோட சம்மந்தி தான். அப்படி இருக்கும்போது ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாங்க, எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் நிற்கிறாங்க. எனக்கு என்ன மரியாதை இந்த வீட்டில் இருக்கோ அதை விட ஒன்றும் இல்லாத மாதிரிலாம் அவங்க நின்றுட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்கி மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே பார்வதியும், என்னம்மா ரோஹிணி, பணம் காணும்னா தேடினா கிடச்சிரும், அதுக்காக வீட்டுக்கு வந்தவங்கள இப்படியா பேசுறது? இதே உன் அப்பாவை பற்றியோ இல்லை உன் குடும்பத்தை பற்றியோ மீனா பேசியிருந்தான்னு சும்மா விட்டுருப்பியாமா? நீ எப்படி இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளோ அதே மாதிரி தான் மீனாவும் மருமகளாக அந்த வீட்டுக்கு வந்திருக்கா, இப்படியெல்லாம் பேசக்கூடாத ரோஹிணி அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. இதை கேட்ட விஜயாவும், என்ன பார்வதி நீ மீனாவுக்கும் மீனா குடும்பத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, ரோஹிணி சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? இந்த மீனா குடும்பத்திலேருந்து யாருமே வரமாட்டாங்கன்னு நிம்மதியாக இருந்தேன். இப்போ பாரு, ஸ்ருதியோட அம்மாவும் இதே தான் சொன்னாங்க, மீனாவோட அம்மா வருவாங்கன்னு தெரிஞ்சால் நான் வந்திருக்கவே மாட்டேன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எங்கேயாவது போயிட்டு என்னுடைய சம்மந்தின்னு சொன்னால் எனக்கு அது எவ்வளோ அவமானம். பூ கட்டுறவங்களா அவங்களுடைய சம்பந்தின்னு எல்லாரும் கேட்க மாட்டாங்களா? அப்படி இருக்கும்போது இவங்க இப்படி வந்ததுனாலையும் ரோஹிணி கேட்ட கேள்வியிலையும் எந்த விதமான தப்பும் இல்லை. ஏற்கனவே இந்த சத்யா அப்படிப்பட்டவன் தானே. இங்கே கல்யாணத்துக்கு முன்னாடியாக இருக்கட்டும் கல்யாணத்துக்கு அப்புறமா இருக்கட்டும் இவன் செய்யாத தேவையில்லாத வேலையே கிடையாது. அப்படி இருக்கும்போது இவன் செஞ்ச ஒரே ஒரு வேலையே அவங்க குடும்பத்தை பற்றி தான் சொல்லிருமே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட பைக்கை இவன் தான் எடுத்துகிட்டு போனா, அப்படி இருக்கும்போது இவங்க குடும்பத்தில் உள்ளவங்க மட்டும் நல்லவங்களாவா இருக்க போகிறாங்க அப்படின்னு விஜயாவும் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணி ஆரம்பிக்கிறாங்க, ஆண்டி இது மட்டும் கிடையாது, இந்த சத்யா இன்னும் என்னெல்லாம் செஞ்சுருக்கான் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிக்க உடனே சத்யாவும் முத்துவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஏதோ பெரிய உண்மை தெரிஞ்ச மாதிரியே இந்த பார்லர் அம்மா ஏதோ பேச வருதே, என்னன்னு புரியலையேன்னு சொல்லி பார்க்க இங்கே ரோஹிணியும் சத்யாவை பார்த்து, ஏய் சத்யா, என்னவோ உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் பேசினா அவ்வளோ கோவம் வருதுல்ல உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும். நீ என்ன சாதாரண வேலையை பார்த்து வச்சிருக்க, நீ என்னெல்லாம் செஞ்சுருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்க, உன் அம்மா உன் அக்கா ரெண்டு பேரும் எல்லாருமே தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கணும், போனால் போதும் தான் விட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே சத்யாவும், இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனதுக்கே நான் உங்களை சும்மா விட்டுருக்கக்கூடாது, அப்படி என்ன பெரிய உண்மை உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னுட்டு இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, ஆதாரத்தோடு நிரூபிக்கணும், அப்போ தான் நான் இதெல்லாம் ஒத்துப்பேன், புரியுதா? வாய்க்கு வந்தபடி பேசுனீங்கன்னா நானும் உங்களை பற்றி நிறைய சொல்ல வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்க பிரச்சனை பெருசாகிட்டே இருக்குது. அங்கே வந்த மனோஜும், ஏய் மீனா, என்னது இது? உன் தம்பி என் பொண்டாட்டி எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது நீ பார்த்துக்க அமைதியாக இருக்க, அவனை அமைதியாக இருக்க சொல்ல வேண்டியதானே? இங்கே ரோஹிணி இந்த வீட்டோட மூத்த மருமக, அவள் என்ன வேணாலும் பேச அவளுக்கு உரிமை இருக்குது. அப்படி இருக்கும்போது உன் அம்மா தம்பி உன்னுடைய தங்கச்சியாக இருக்கட்டும் அவங்களாம் எதுக்காக இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜும் திட்டுறாரு. இதை பார்த்துட்டு இருந்த விஜயாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். எல்லாரும் மீனாவோட அம்மாவை திட்டுறாங்க, இப்போ கூட வெளியில் கிளம்பாமல் அப்படியே நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, நீங்கள் முதல்ல ஒழுங்காக இருந்தால் தான் உங்கள் பசங்க ஒழுங்காக இருந்திருப்பாங்க. உங்கள் பொண்ணு மீனாவாக இருக்கட்டும், சீதா உங்கள் பையனு எல்லாருமே தேவையில்லாத வேலையை தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா சீதா மூலமாக எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது தெரியுமா? வேலை பார்க்குற இடத்துல ஒழுங்காக வேலை பார்க்காம யார் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் வெளியில் சொன்னதுனால தான் உங்கள் பொண்ணுக்கு இந்த மாதம் பாதி சம்பளம் தான் கொடுப்பாங்க. இந்த விஷயம்லாம் தெரியுமா என்ன? சீதா செஞ்ச வேலைக்கே உங்கள் எல்லாரையும் நான் சும்மா விட்டுருக்கக்கூடாது.
போனால் போதுன்னு தான் விட்டேன். அதே மாதிரி தான் உங்கள் பையன் ஒழுங்காக படிக்காமல் தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்கான். சீக்கிரமாகவே உங்கள் பையனும் கம்பி என்ன தான் போகிறான், அப்படி ஒரு நாள் வரதான் போகுது அப்படின்னு சத்யாவை பார்த்து சொல்கிறாங்க. சத்யாவை இப்படி சொன்னதை கேட்டு இங்கே தாங்கவே முடியல மீனாவோட அம்மாவுக்கு. அவ்வளோ நேரம் ரொம்பவே பொறுமையாக பார்த்துட்டு இருந்தாங்க. என் பையன் மூலமாக தான் என் குடும்பம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரப்போகுது, சத்யா நல்லபடியாக படிச்சிட மாட்டாளான்னு ஒவ்வொரு நாளும் நான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன். என் பையனையே கம்பி என்ன போகிறான்னு சொல்லிட்டாலே இந்த ரோஹிணின்னு சொல்லிட்டு கோவத்தில் எல்லாரும் முன்னாடி ரோஹிணியை பலார் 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 பலார்னு வைக்கிறாங்க மீனாவோட அம்மா. யாரை பார்த்து என்னடி சொல்லிட்டு இருக்க, நீயும் என் பொண்ணு வயசில் உள்ளவ தான். அப்படி இருக்கும்போது போனால் போதுன்னுட்டு தான் இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தேன். நீ பெரிய பணக்காரியாக இருக்கலாம், உன் அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், கோடி கோடியாக சம்பாதிக்கலாம், ஆனால் அடுத்தவங்க கிட்ட எவ்வளோ பண்பாக நடந்துக்கணும்னு உனக்கு தெரியலையே. அப்படி இருக்கும்போது உன்னை நல்லா பலார்னு வச்சு வளர்த்துருந்தாங்கன்னா இப்படி மற்றவங்கள பேசவே மாட்டேன். உன்னை வளர்க்க தெரியாமல் வளர்த்துட்டாங்க, அதனால தான் இப்படி என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம், அதுவும் பெரியவங்க முன்னாடி எப்படி நடந்துக்கணும்னு ஒன்றுமே தெரியாமல் பேசிகிட்டு இருக்க. அதனால தான் அவங்க பலார்னு வைக்கல, அதனால தான் இப்போ நீ என்கிட்ட இப்படி வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த விஜயாவும், என்ன நீங்கள் என்ன மருமக மேலேயே கை வைக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? இதுக்கு தான் சொன்னேன் மீனாவோட அம்மா வரக்கூடாதுன்னுட்டு, என் பேச்சை யார் கேட்டால் இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அண்ணாமலையும் அவங்க சரியாக தான் செஞ்சாங்க. அவங்க பையனை பற்றியே வந்து அவங்க முன்னாடி பேசினா யாராலையும் பொறுத்துட்டு இருக்க முடியாது விஜயா. ஏன்னா நீ வேணா உன் பையன் முத்துவை விட்டு கொடுக்கலாம், எல்லாரும் அப்படி யோசிக்க மாட்டாங்க. படிச்சுட்டு இருக்க பையன் பார்ட் டைம் வேலையெல்லாம் பார்த்து குடும்பத்தை கவனிக்கணும்னு நினைக்கிறேன் சத்யாவை போயிட்டு இந்த ரோஹிணி கம்பி என்ன போகிறான் அப்படி நடக்க தான் போகுதுன்னு சொன்னால் நீ சும்மா இருப்பியா? இதே மனோஜுக்கு இப்படி நடக்கும்னு சொன்னால் நீ விட்டுருவியா என்ன? அதே மாதிரி தான் இங்கே மீனாவோட அம்மா செஞ்சதில் சரியே கிடையாது. ஏமா ரோஹிணி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா, இந்த வீட்டோட மூத்த மருமக, என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சு பேசு. அதை விட்டுட்டு மீனா மேலே உள்ள கோவத்துலேயும் அவங்க குடும்பத்தை இப்படி அவமானப்படுத்திட்டு இருக்கிறதெல்லாம் பெரிய தப்பு, அதனால தான் இப்படி வாங்கி கட்டிட்டு நிற்கிற அப்படின்னு சொல்ல மீனா ஒன்றுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க. ரோஹிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பிரச்சனை பெருசாயிட்டே போகுது. உடனே மீனா சொல்கிறாங்க, அம்மா போதுமா, இந்த வீட்டில் இப்படிதாம்மா தினம் தினம் நடக்குது, இதெல்லாம் எனக்கு பழகி போச்சு. நீங்கள் வந்திருக்கீங்கன்ற சந்தோஷத்தில் இருந்தேன். ஆனால் ரோஹிணியாக இருக்கட்டும், இங்கே விஜயா ஆண்டியாக இருக்கட்டும், இப்படி உங்கள் மேலேயே இவ்வளோ பெரிய தப்பு சொல்லி உங்களை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துவாங்கன்னு நான் நினைக்க கூட இல்லைம்மா. இனி நான் கூப்பிட்டா கூட நீங்கள் இந்த பக்கமே வராதிங்கம்மா அப்படின்னு அழுகுறாங்க. இங்கே உடனே விஜயா சொல்கிறாங்க, அதை எப்படி வெளியில் போக முடியும்? என் பணம் இன்னும் கிடைக்கல, பணம் கிடைச்சா மட்டும்தான் வெளியில் போக முடியும். இல்லைன்னு வையி, உன் தம்பி தான் பணத்தை எடுத்திருக்கான்னு சொல்லி ரோஹிணி சொன்ன மாதிரி அவனை நானே கம்பி என்ன வைப்பேன், அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் இங்கே பார்வதி எப்படியாவது பணத்தை தேடி கண்டுபிடிச்சிடணும், அந்த பர்ஸு மட்டும் கிடச்சிட்டா இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். தேவையில்லாமல் இந்த விஜயா ரோஹிணின்னு எல்லாரும் மீனாவை அவமானப்படுத்துகிறாங்க, மீனா குடும்பத்தை அவமானப்படுத்துகிறாங்களேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போய் தேடிட்டு இருக்க பர்ஸை கிச்சனில் வச்சுட்டு இங்கே ஹாலில் நின்று தேடினா எப்படி கிடைக்கும்? அங்கே கிச்சனுக்கு போன பார்வதியும் பர்ஸ் இங்கே தான் இருந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. பர்ஸை கொண்டுட்டு வந்த பார்வதி ரொம்ப கோவமாக விஜயா கிட்ட, இந்தா விஜயா, உன்னோட முதல் மாத பணம் என்கிட்ட கொடுத்து வச்சுருந்தேன், ஏதோ வயசாயிருச்சு ஞாபகம் மறதி தெரியாமல் கிச்சனில் வச்சுட்டு இங்கே எல்லாம் தேடிட்டு இருந்தேன், எப்படியோ உன் பணம் கிடச்சி போச்சு, இப்பயாவது புரிஞ்சுக்கோ, உண்மை என்னன்னு தெரியாமல் யாரையும் இப்படி தப்பாக பேசக்கூடாதுன்னுட்டு. ரோஹிணி, உனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலனா நீ என்ன வேணாலும் பேசி என்ன வேணாலும் செய்வேன்னு இன்னைக்கு தாம்மா தெரிஞ்சுக்கிட்டேன். என்னதான் பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தாலும் அவங்க சொன்ன மாதிரியே உனக்கு கொஞ்சம் குணம் சரியில்லை தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க பார்வதி. வந்த எல்லாருமே ரோஹிணியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. எந்த தப்புமே செய்யாமல் அவங்க வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்கன்ற ஒரே ஒரு இதுக்காக அவங்களுக்கு பணம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஜயாவாக இருக்கட்டும் இந்த ரோஹிணியாக இருக்கட்டும் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி, சம்மந்தியாக இருந்தால் கூட பணம் இருந்தால் தான் இந்த விஜயா கிட்ட மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் போல அப்படின்ற மாதிரி பேசிட்டு அங்கே எல்லா ஃபங்க்ஷனையும் முடிச்சுட்டு கிளம்புறாங்க. இங்கே மீனாவோட அம்மாவும், மீனா நீ என்னை பற்றியோ நம்ம குடும்பத்தை பற்றியோ எதுக்குமே கவலைப்படாத, நீ சொன்னியன்றதுக்காக தான் வந்தேன், நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷனும் முடிஞ்சிருச்சு, இன்னும் 9 நாள் ஃபங்க்ஷனுக்கு நான் வருவேன் நீ எதிர்பார்க்காத, நான் அப்படியே வந்தாலும் எனக்கு இந்த மதிப்பும் மரியாதையும் தான் கிடைக்கும், அதனால் நீ தான் கண் கலங்கி நிற்ப, எவ்வளவோ ஆசைப்பட்டு இந்த கொலு ஃபங்க்ஷனை வந்து 10 நாளும் நல்லபடியாக நடத்தணும்னு நீ எவ்வளோ முயற்சி எடுத்திருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ நல்லபடியாக இந்த ஃபங்க்ஷனை வந்து கொண்டாடணும், நீயும் மாப்பிளையும் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும், நான் தூரமாக இருந்தாலும் உங்களுக்காக எப்பயுமே வேண்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்த பிரச்சனையாலையும் ரோஹிணியாலையும் கண் கலங்கிக்கிட்டே அங்கே மீனாவோட அம்மா வீட்டை விட்டு வெளியேறுறாங்க. இதை பார்த்த முத்துவும், மீனா நீ அழாத மீனா, உனக்கு நான் இருக்க மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணி மீனாவை பார்த்து ரொம்பவே கோவப்படுறாங்க. இங்கே வந்த எல்லாரும் முன்னாடியும் மீனாவையும் மீனாவோட குடும்பத்தையும் அவமானப்படுத்தலாம், முடிஞ்சால் மீனாவை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பலான்னு தான் நினச்சேன். ஆனால் இங்கே நான் பேசின பேச்சால் இந்த மீனாவோட அம்மா அவங்களுக்கு வந்த கோவத்தாலையும் என்னை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டாங்க, பலார் பலார்னு வச்சுட்டாங்களே, நான் இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற மரியாதையை கூட கொடுக்காம இப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி மீனா மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. ஆனால் மீனா மெதுவாக ரோஹிணி கிட்ட போய் பேசுகிறாங்க. ரோஹிணி, எங்கள் அம்மா ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க, ஆனால் இன்னொரு தடவை என் குடும்பத்தை பற்றியோ என் தம்பியை பற்றியோ ஏதாவது தப்பாக பேசுனீங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கு ரோஹிணியும், போங்க மீனா போங்க, உங்கள் தம்பி என்னெல்லாம் செஞ்சுருக்கான்னு எனக்கு தானே தெரியும், முத்து ஃபோனில் இருக்கிற அந்த வீடியோவை மட்டும் நான் எடுத்துட்டேன்னா அப்புறம் இருக்குது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் உங்கள் தம்பி என்ன செஞ்சான் அப்படின்ற விஷயத்த ஆதாரத்தோட எல்லார் முன்னாடியும் நிரூபிப்பேன். அப்போ நீங்கள் என்னை பற்றி பேசினவங்களோ இல்லை உங்கள் அம்மாவுக்கோ சரியான பாடம் புகட்டுவேன் மீனா, ஆதாரம் மட்டும் என் கைக்கு வரட்டும், அப்புறம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்த சும்மா விடக்கூடாது, சிட்டியை விட இதில் நான் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். முத்துவோட ஃபோன் கிடச்ச உடனே நாம் நினச்ச எல்லாத்தையுமே செஞ்சே ஆகணும், அப்போ தான் நாம் யாருன்னு மீனாவுக்கும் மீனா குடும்பத்துக்கும் நம்ம புரிய வைக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோகிணி.